ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. நம்ம வீட்டில் வந்துட்டு ரேஷன் அரிசி வச்சும் ஆப்பமும் கார தோசையும் செஞ்சுருந்தாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது எப்படி எடுத்தோம் அப்படின்னா, ரேஷியோ பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு டம்ளர் பச்சரிசிக்கு ரெண்டு டம்ளர் ப புழுங்கல் அரிசி சேர்த்துருந்தாங்க ஆப்பத்துக்கு. அதை நல்லா ஊற வச்சுட்டு அது கூடவே வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் வந்து உளுந்த பருப்பும் சேர்த்து ஊற வச்சுருந்தோம். கூடவே வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நைட்டு அரைச்சி எடுத்து வச்சோம்னா காலையில் ஆப்பம் சுட்டுக்கலாம். இது கார தோசைக்கு கொஞ்சோண்டு வந்து தேங்காய், வரமிளகா, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து இதுக்கு என்ன ரேஷியோவில் நம்ம எடுத்திருந்தோம்னு பார்த்தோம்னா, நாலு டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசிக்கு துவரப்பருப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து அதை நல்லா ஊற வச்சிட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, சீரகம், தேங்காய் இது எல்லாத்தையுமே வந்துட்டு கிரைண்டர் ஆர் மிக்சி ஜார் எதில் வேணாலும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரிசி அதை எடுத்து நல்லா சேர்த்துட்டு அரைப்படுற அளவுக்கு நம்ம ஆட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சி எடுக்கும்போது நமக்கு கார தோசை வந்து நம்ம கல்யாண வீடுகளெல்லாம் சாப்பிட்ற டேஸ்ட் கிடைக்கும். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக அப்போவே ஆட்டி அப்போவே நம்ம சுட்டுக்கலாங்க. இப்போ வந்து இன்றைக்கி நைட்டு டிஃபனுக்கு தான் வந்துட்டு கார தோசை அரைச்சிட்ருக்குறோம். மாவு வந்து இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட வந்து அரையட்டும். ரொம்ப நைஸாக அரைய விட்டுறாதீங்க. ஓரளவு தரு தருன்னு இருக்கும்போதே வந்துட்டு இதை தோண்டி எடுத்துடலாம். அதே சமயத்தில் ரொம்ப தண்ணி ஊற்றி கலக்கிற வேண்டாம். இந்த ஸ்டேஜில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்துட்டு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, அதில் வந்து ச கர கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்துட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணனா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து கார தோசை சுடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம கூப்பன் அரிசியில் செஞ்சதா அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஆச்சரியமாக இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக வருங்க. நான் ஒரு நாலு டம்ளர் அரிசி போட்டிருந்தேங்க. இது வந்து நமக்கு ஒரு ரெண்டு நேரத்துக்கு அளவாக இருக்கிற மாதிரி இருக்கும். தோசையும் வந்துட்டு ரொம்ப சூப்பராக வரும் உங்களுக்கு. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து இந்த தோசை அப்படியே வந்து நைட்டுக்கு டிஃபன் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சோண்டு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருந்தேங்க. மாவு ஆட்டும் போதே கூட நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தக்காளி பழமெல்லாம் கட் பண்ணி கூட சேர்த்து தோசை சுடுறது உண்டு. பட் நான் இன்றைக்கி தக்காளி சேர்க்கலைங்க. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டோம்னா சூப்பராக மொறு மொறுன்னு நமக்கு கார தோசை ரெடி ஆகிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஆப்பம் வந்து எப்படி வந்துச்சுன்னு பார்த்துடலாம். ஆப்பம் பார்த்துட்டோம் அப்படின்னா நான் காலையில் ரெடி பண்ணேங்க.
ரொம்ப ரொம்ப நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். கடையில் எப்படி ஆப்பம் கிடைக்குமோ அந்தளவுக்கு தான் வந்துட்டு நமக்கு இந்த ஆப்பம் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். இதுக்கு நீங்கள் தேங்காய் பால் விட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் செய்கிற நார்மலான சட்னி சாம்பார் கூட கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் வந்துட்டு நம்ம ரேஷன் அரிசியில் தான் செஞ்சோம் அப்படின்னு நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா பொது பொதுன்னு சூப்பராக ஆப்பமும் ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் இந்த ரெண்டு ரெசிபீஸுமே வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு டைம் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த டேஸ்ட்டு பிடிச்சி போயிருங்க. அதே மாதிரி நம்ம எப்பயுமே மாவு அரைக்கும்போது தனித்தனியாக அரைக்காமல் இந்த மாதிரி ஆப்பத்துக்கு, கார தோசைக்கு, கொழுக்கட்டைக்கு இப்படி சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ அதனால நமக்கு வேலையும் கொஞ்சம் கம்மியாயிரும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபி சாப்பிட்ட ஒரு ஃபீலும் கிடைக்குங்க. மறக்காமல் இந்த கார தோசையும் ஆப்பத்தையும் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் ரேஷன் அரிசியில் போட்டு செஞ்சு பார்த்தேன். பட் நமக்கு டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. நல்ல அரிசி கொஞ்சம் கூட நான் சேர்க்கலை. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.